அனுரிமா சின்ஹான்னு ஒருத்தங்க கூடைப்பந்து வீராங்கனை, ட்ரெயின்ல போறாங்க, போலீஸ்ல செலக்ட் ஆனவங்க. செயின் பறிக்கிறதுக்காக ஒருத்தன் வர்றான், செயினை பறிக்கிறான், அவனோட சண்டை போடுறாங்க. அவன் போய் ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வர்றான், பெரிய போராட்டம். அனுரிமா சின்ஹாவை ட்ரெயின்ல இருந்து ஓடுற ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டாங்க. அவங்க நேரமா இல்ல இந்த இயற்கையினுடைய சாபமான்னு தெரியல, அவங்க கீழே விழுந்த நேரம் இன்னொரு ட்ரெயின் வந்து அவங்க காலை ஏத்திட்டு போயிருச்சு சார். கூடைப்பந்து வீராங்கனை போலீஸ்ல செலக்ட் ஆனவங்க காலை இழந்துட்டாங்க. ஆறு மாசம் இல்ல எட்டு மாச போராட்டத்துக்கு பின்புதான் அவங்க உயிர் காப்பாற்றப்படுகிறது, காலை காப்பாற்ற முடியல. இப்ப அந்த கோச் வந்து கேட்கிறாரு, கோச் ஆறுதல் சொல்றதுக்காக வர்றாங்க. அனுரிமா சின்ஹா கோச் கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. கோச், நீங்க தான் என்னை பேஸ்கெட் பால் வீரர் ஆக்குனீங்க, நீங்க தான் என்ன போலீஸ்ல செலக்ட் ஆகிறதுக்கு எல்லாமே உதவி பண்ணீங்க, எனக்கு ஒரு வேண்டுகோள், என்ன, எவரெஸ்ட் சிகரம் ஏறுவோமா கோச்னு கேட்கிறாங்க. ஒரு கால் தாங்க, ஒரே ஒரு கால் தான், எவரெஸ்ட் சிகரம் ஏறுவோமா? அந்த கோச் விளவெழுத்து போறாரு. இந்த கேள்விக்காகவே அனுரிமா சின்ஹாக்கு பயிற்சி கொடுக்கிறார். செயற்கை கால் பொருத்தி உலகத்திலேயே முதல் முதலாக செயற்கை கால் பொருத்தி எவரெஸ்ட் சிகரம் ஏறிய பெண்மணி அனுரிமா சின்ஹான்னு சாதனை படைத்தாங்க. நம்மளால முடியுமா? சமீபத்துல சிங்கப்பூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறேன். என் பக்கத்துல ஒரு கிராமத்து பொண்ணு மாதிரி ஒரு பொண்ணு வந்தாங்க. உடனே நம்ம என்ன யோசிப்போம், அந்த பொண்ணுக்கு சீட் பெல்ட் மாட்ட தெரியாது, நம்ம தான் சொல்லி தர இப்படிலாம் யோசிப்போம்ல. அந்த பொண்ணு அசால்ட்டா வந்து உட்காந்தாங்க, சீட் பெல்ட்டை மாட்டினாங்க. கொஞ்சம் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆனோடனே ஒரு லேப்டாப் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டாங்க. நான் உடனே கேட்டேன், நீங்க யாருமா, நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கன்னு கேட்டேன். சிங்கப்பூர்ல ஒரு பெரிய எம்என்சி கம்பெனி பேர் சொல்லி அதுல ஒர்க் பண்றேன்னாங்க. தமிழ்ச்செல்வின்னு அந்த பொண்ணோட பேர். உங்க அப்பா என்ன பண்றாருன்னு கேட்டேன். தேனி மாவட்டத்துல அவங்க அப்பா புண்ணாக்கு வியாபாரம் பண்றாரு. உங்க அப்பா தான் உனக்கு இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு ரோல் மாடலான்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொன்னா, அண்ணே இல்லனே, என் ஃப்ரெண்டு வள்ளி தானே எனக்கு ரோல் மாடல்னா. வள்ளி எப்படிப்பான்னு, நானும் வள்ளியும் ஒன்னாப்புலேருந்து, அந்த பொண்ணோட பாஷை இது, ஒன்னாப்புலேருந்து ஒன்னா படிச்சோன்னே பதினொன்னாப்பு படிக்கிறப்ப நாங்கள் தெரு வழியா போறப்ப எங்க இந்த எங்க ஊர்க்கார பயல்கள்லாம் எங்களை தொந்தரவு பண்ணுவாங்கண்ணே, கையை பிடிச்சி இழுப்பாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க, கிண்டல் அடிப்பாங்க. நாங்கள் போய் எங்க அப்பா அம்மா கிட்டலாம் சொன்னோம். எங்க அப்பா அம்மாலாம் இதுக்காகத்தான் உன்னை ஸ்கூலுக்கு போவேணான்னு சொன்னோம், இதுக்காகத்தான் உன்னை வெளியே போவேணான்னு சொன்னோம், பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டு நாங்கள் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கோம், இதுக்கு தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னோம்னு சொல்லி வள்ளிய ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. வள்ளி என்ன பண்ணா, ஊர்க்காரங்கெல்லாம் கூப்பிட்டு நியாயம் கேட்டா. ஆனா ஊர்க்காரங்க எல்லாரும் பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ள இருந்தா பையன் வீட்டுக்குள்ள வந்தா கையை பிடிச்சி இழுத்தான், நீ வெளியே வர கண்டு தானே கையை பிடிச்சி இழுத்தான்னு ஊர்க்காரங்களும் பசங்களுக்கு தானே சொன்னாங்க. அந்த பசங்களை எதிர்க்கவும் முடியாம, அவங்களோட போராடவும் முடியாம, பெற்றோர்கள்ட்ட நியாயமும் கிடைக்காம, ஸ்கூலுக்கும் போக முடியாம, படிக்கிற ஆசையை நிறைவேற்றவும் முடியாம வள்ளி பூச்சி மருந்தை குடிச்சிட்டானே. அந்த பொண்ணு சொன்னாங்க, பூச்சி மருந்தை குடிச்சிட்டானே. அவ இறப்புக்கு, அந்த இறப்பு தருணத்துல எங்க ஸ்கூல்ல எல்லாரும் வந்தாங்கண்ணே. எங்க ஹெட் மாஸ்டர் வள்ளியை பார்த்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கண்ணே. அந்த உடலை பார்த்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அழுதாங்க, எல்லாரும் கதறி அழுதாங்க. நான் மட்டும் அழவே இல்லைண்ணே, நான் மட்டும் அளவே இல்லை. ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு சாவானே தீர்வு. வள்ளிக்கு சேர்த்து நான் படிச்சேனே, இந்த பொண்ணு சொன்ன வார்த்தை, வள்ளிக்கு சேர்த்து நான் படிச்சேனே. டுவெல்த்ல மாவட்ட அளவுல முதல் மாணவியாக வந்தேனே டுவெல்த்ல.
எங்க அப்பாட்ட போய் அவங்களுக்கு டோட் டூ காலேஜ், மதுரையில் இருக்கக்கூடிய பெரிய இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு கிடைச்சிருக்கு. எங்க அப்பா என்னை படிக்க அனுப்ப மாட்டேன்னாரு, தேனிலேருந்து மதுரைக்கு படிக்க அனுப்ப மாட்டேன்னாரு. நான் எங்க ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களையும் கூட்டு போய் நான் படிச்சே தீருவேன்னு போராடி அந்த டோட் டூ காலேஜில் மதுரையில் இருக்கக்கூடிய பெரிய பொறியியல் கல்லூரியில போய் சேர்ந்தாங்க. இன்னைக்கு சிங்கப்பூர்ல மாசம் மூன்றரை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய பெண்ணாக தமிழ்ச்செல்வி உயர்ந்திருக்காங்க. அது பெரிய விஷயம் கிடையாது, இது வெற்றி கிடையாது. இந்த தமிழ்ச்செல்வி சொன்னதுதான் விஷயம். அண்ணே, இந்த சம்பவம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆச்சு, நான் வேலைக்கு சேர்ந்து எட்டு வருஷம் ஆச்சு. இந்த எட்டு வருஷத்துல தமிழ்ச்செல்வி மாதிரி என் புள்ளையும் படிச்சு வந்துடணும்னு எங்க கிராமத்துல ஆறு பெண் பிள்ளைகள் பொறியியல் படிச்சு பொறியியலாளராக மாறி இருக்காங்க, நான் இன்ஜினியரா மாறி இருக்காங்க. அதுதானே என் வாழ்க்கையினுடைய வெற்றினாங்க. ஊக்கம் அது கைவிடு.